ஒரு பெண் எப்படிப்பட்ட ஆணை விரும்புவாள்? அம்பு படுக்கையில் இருந்த பீஷ்மர் யுதிஷ்டிரரிடம் பல தர்மங்களை சொன்னார். அப்படி பல கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது பீஷ்மர் அஷ்டாவக்ர முனிவரை பற்றி சொல்கிறார். ஒரு சமயம் அஷ்டாவக்ர முனிவர் தனக்கு மகன் இல்லாமல் போனால் அவன் செய்ய போகும் சிரார்த்த புண்ணியம் கிடைக்காமல் போகுமே என்று வருந்தி தனக்கு ஒரு மனைவியை அடைய விரும்பினார். அப்பொழுது வதான்யர் என்ற ரிஷியிடம் சென்று அவர் பெண்ணான சுப்ரபை என்பவளை தனக்கு மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். அதை கேட்ட வதான்யர், பெண்ணுக்கு எப்படிப்பட்ட ஆணை பிடிக்கும் என்று சொல்லத் தொடங்கினார். எவன் ஒருவன் வேறு ஒரு பெண்ணோடு சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறானோ, புத்திசாலியாக இருக்கிறானோ, தன்னை விட்டு அடிக்கடி பிரியாமல் கூடவே இருக்கிறானோ, எப்பொழுதும் இனிமையாக பேசுகிறானோ, அழகுள்ளவனோ, வீரமுள்ளவனோ, பணிவு உள்ளவனோ, சுகத்தை அனுபவிக்க திறமை உள்ளவனோ, உடலாலும் மனதாலும் சுத்தமானவனோ, அவனையே ஒரு பெண் விரும்புவாள். அப்படிப்பட்ட பெண்ணை நல்ல நட்சத்திரம் பார்த்து விவாகம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி மணந்து கொள்பவன் இந்த உலகத்தில் வேலைக்காரர்கள், உறவினர்களோடு சந்தோஷமாக வாழ்வான். மேலுலகம் சென்றாலும் சுகமாகவே இருப்பான். என் பெண்ணை மணக்க வந்த நீங்கள் முதலில் வட திசை சென்று வாருங்கள் என்றார் வதான்யர். இவ்வாறு பீஷ்மர் பெண்கள் யார் யாரை மணக்கலாம் என்று வதான்யர் சொன்னதை பீஷ்மருக்கு சொன்னார். அனுசாசன பர்வம் ஐந்து.